தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெண்பன்றி இறைச்சி கடையைத்தான் இப்பொழுது பார்க்கிறோம். மதுரை சிக்கந்தர் சாவடி அருகே இந்த கடை உள்ளது. வெண்பன்றி இறைச்சி மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதாவது வெண்பன்றி இறைச்சி சாப்பிட்டால் சோர்வு போங் போகும், உடல் சோர்வு போகும், சுறுசுறுப்பாக ஆகலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் வெண்பன்றி இறைச்சி சாப்பிடுவதன் மூலமாக மூளை மற்றும் நரம்பு மண்டலத்துக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகின்றன என்று கூறப்படுகிறது. மேலும் வெண்பன்றி இறைச்சி மூல நோய்க்கு மருந்தாக அமைகிறது. ஆகவே சாதாரண கருப்பு பன்றி இறைச்சியை விட வெண்பன்றி இறைச்சிக்கு சற்று டிமாண்ட் அதிகம். ஆகவே வெண்பன்றி இறைச்சி கடைகள் காண்பது அரிது. இந்த ஒரு கடை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் திறந்திருப்பார்கள். அப்பொழுது கூட்டம் அலைமோதும். மற்ற நாட்களில் இந்த கடை மூடியேதான் கிடக்கும். ஞாயிற்றுக்கிழமை அளவுக்கு அதிகமான கூட்டம் இருக்கும். காலை ஆறு மணிக்கு கடை திறந்தால் எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் அந்த வெண்பன்றி இறைச்சி விற்று தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு வெண்பன்றி இறைச்சிக்கு கிராக்கி உள்ளது. ஆகவே வெண்பறை பன்றி இறைச்சிக்கு தேடுபவர்கள் கடைகளை தேடி கண்டுபிடித்து வாங்கவும். வெண்பன்றி இறைச்சி சாப்பிடுவதற்கு முன்பாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று சாப்பிடவும்.